நம்ம உடல் ஆரோக்கியமா இல்லாட்டி லட்ச லட்சமா ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்க வேண்டியதுதான். வியாதி வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது, இது வராம நம்ம ஜாக்கிரதையா இருந்திருக்கலான்னு. எல்லா நோயையுமே கியூர் பண்ற இந்த செடியோட பேர் Kuppaimeni அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியோட வேரை வச்சு உங்க பல்ல சுத்தம் பண்ணீங்கன்னா உங்களோட பல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே அற்புதமான ரிசல்ட் கிடைக்குது. இந்த இலையோட சாறை நம்மளோட நெற்றி பகுதிகளில் அப்ளை பண்ணோம்னா தலைவலி சனத்துல குறைஞ்சு போகுது. இந்த Kuppaimeni இலையோட கொஞ்சமா மிளகையும் போட்டு சேர்த்து அரைச்சு பேஸ்டா பண்ணிக்கிட்டு ஏதாவது தேள், ஜெர்ரி, பாம்பு கடி அந்த இடத்துல இந்த பேஸ்ட் அப்ளை பண்ணீங்கன்னா முதலுதவி மட்டும் அல்லாம வலியையும் குறைக்குது. அப்பப்போ நமக்கு தோல் அரிப்பு ஏற்படும் இல்லையா? Kuppaimeni இலை மற்றும் கல்லுப்பு இந்த ரெண்டையுமே சேர்த்து அரைச்சு பேஸ்டா பண்ணிக்கிட்டு அதை உங்களுக்கு எந்த இடத்துலலாம் அலர்ஜி இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணுங்க. ஸ்கின் அலர்ஜி எல்லாமே மாயமா போயிருது. சீசனுக்கு சம்பந்தம் இல்லாம நிறைய பேருக்கு சளி, இருமல், காய்ச்சல் ஏற்படுது. உங்களுக்கு Kuppaimeni இலை கிடைச்சதுன்னா நல்லா சுத்தமா கழுவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில இத போட்டு நல்லா கொதிக்க வைங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்ச தண்ணிய மூடிய வச்சு மூடி இரவு முழுவதுமா அப்படியே விட்டுருங்க. இந்த ட்ரிங்க காலையில குடிச்சோம்னா காய்ச்சல், கண்ணு செவந்து போறது, இருமல், சுவாச சம்பந்தமான பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும்.